வணக்கம். திடீரென முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு கடிதம் போட்ட பிரதமர் Modi அவர்கள் வழக்கத்திற்கு மாறாக நடந்த கவனம் ஈர்த்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மு க Stalin அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து மத்திய பாஜக அரசுக்கும் திமுகவிற்கும் இடையே மோதல் போக்குதான் நிலவி வருகிறது. குறிப்பாக தேர்தல் சமயங்களில் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் பிரதமர் Modi அவர்கள் பற்றியும், பிரதமர் Modi அவர்கள் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் பற்றியும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து பேசி வந்தனர். இந்த நிலையில்தான் இன்றைய தினம் பிரதமர் Modi அவர்கள் முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு கடிதம் எழுதியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. பொதுவாக மாநில முதலமைச்சர்கள் தான் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பிரதமருக்கு கடிதம் எழுதுவார்கள்.
ஆனால்
இன்றைய தினம் பிரதமர் Modi அவர்களே ஒரு மாநிலத்தின் முதலமைச்சருக்கு தனிப்பட்ட முறையில் கடிதம் எழுதியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது முன்னாள் முதலமைச்சரும் மறைந்த திமுக தலைவருமான கலைஞர் கருணாநிதி அவர்களது நூற்றாண்டு விழாவையொட்டி இன்று சென்னை கலைவாணர் அரங்கில் நூறு ரூபாய் நினைவு நாணயம் வெளியிடப்படுகிறது.
இந்த
இந்த நாணயத்தை கலைஞர் கருணாநிதி அவர்களது பிறந்த நாளான கடந்த ஜூன் மூன்றாம் தேதி வெளியிட திட்டமிடப்பட்டிருந்தது.
ஆனால்
ஆனால் சில காரணங்களால் இந்த நாணயம் குறிப்பிட்ட தேதியில் வெளியிட முடியாமல் போனது.
இந்த
இந்த நிலையில் நாணயத்திற்கான நடைமுறைகள் முடிந்த நிலையில் நாணய வெளியீட்டு விழாவை இன்று நடத்த தமிழக அரசு திட்டமிட்டது.
அதன்
அதன்படி கலைஞர் கருணாநிதியின் நூற்றாண்டு நினைவு நூறு ரூபாய் நாணயம் வெளியீட்டு விழா தமிழக அரசு சார்பில் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் முன்னிலையில் இன்று நடக்கிறது.
மத்திய
மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று கலைஞர் கருணாநிதி அவர்களது நூற்றாண்டை குறிக்கும் விதமாக நூறு ரூபாய் நினைவு நாணயத்தை வெளியிடுகிறார்.
இதனைத்
தொடர்ந்து விழாவில் Rajnath Singh அவர்கள் உரையாற்றுகிறார். விழாவிற்கு திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் அவர்கள் முன்னிலை வகிக்கிறார்.
மேலும்
இந்த விழாவில் திமுக அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் அனைவரும் கலந்து கொள்கிறார்கள்.
அதோடு
அதோடு நாணய வெளியீட்டு விழாவில் பங்கேற்க வருமாறு அதிமுக, பாஜக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இன்று காலையே பிரதமர் Modi அவர்கள் முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்.
இந்த
கடிதத்தில் இந்திய அரசியலிலும் இலக்கியத்திலும் மிக உயர்ந்த ஆளுமையாக திகழ்ந்தவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்றும், தனக்கென தனி முத்திரை பதித்த கலைஞர் கருணாநிதியின் இலக்கியம் மற்றும் அவரது படைப்புகள் மூலம் அவருக்கு கலைஞர் என்ற அன்பான பட்டம் கிடைத்தது என்றும், அரசியல் தலைவராக சமூகம், கொள்கை மற்றும் அரசியல் பற்றிய ஆழமான புரிதலை கோடிட்டு காட்டி பலமுறை பணியாற்றியவர் என்றும் பிரதமர் Modi அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்.
தனக்கென ஒரு மேலும்
மேலும் தமிழ் மொழியையும் கலாச்சாரத்தையும் பேணி காப்பதில் பன்முகத்தன்மை கொண்ட கலைஞரின் பங்கு மகத்தானது என்றும், கருணாநிதியின் நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழா மாபெரும் வெற்றியடையட்டும் என்றும் பிரதமர் Modi அவர்கள் தனது கடிதத்தில் தெரிவித்திருக்கிறார்.
கலைஞர் இதற்கிடையே
இதற்கிடையே கலைஞர் கருணாநிதி அவர்களது நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டுக்கு வாழ்த்து கடிதம் அனுப்பிய பிரதமர் Modi க்கு முதலமைச்சர் மு க Stalin அவர்களும் நன்றி தெரிவித்து பதில் கடிதம் அனுப்பியது குறிப்பிடத்தக்கது.
இந்திய
இந்திய அரசியலிலும் இலக்கியத்திலும் மிக உயர்ந்த ஆளுமையாக திகழ்ந்தவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்று பிரதமர் Modi அவர்கள் புகழாரம் சூட்டி முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு கடிதம் அனுப்பியுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.